இன்னொரு திருப்பிக் கொள்ளுங்க. மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கப்பர்நகூமில் வந்தபோது வரி பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவிடத்தில் வந்து, உங்க போதகர் வரி பணம் செலுத்துகிறது இல்லையா என்று கேட்டார்கள். செலுத்துகிறார் என்றான். அவன் வீட்டுக்குள் வந்தபோது அவன் பேசுவதற்கு முன்பே இயேசுவை நோக்கி, உனக்கு எப்படி தோன்றுகிறது என்று கேட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றார். இயேசு நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டியதில்லையே என்ன அப்படி சொல்லிவிட்டு, ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இராதபடிக்கு நீ கடலுக்கு தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காக உனக்காக அவர்களிடத்தில் கொடு என்றான். பிரியமான தேவனுடைய ஜனமே, மற்றவர்கள் இடரலற்ற வாழ்க்கை வாழ்கிற பொழுது நாம பரிசுத்தமாய் வருகிறது. உங்கள் மூலமாய் என் மூலமாய் பரிசுத்தப்படுகிறது. எப்படி பரிசுத்தப்படுகிறது என்றால், யாருக்கும் ஒரு இடரலற்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழக்கூடாது. யாருக்கு எதை தீர்க்க வேண்டுமோ இந்த காலை வேளையில தீர்வையும் கடனையும் கர்த்தர் ரத்து பண்ணுகிறார். நீங்க அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டியதாக இருந்தாலும் அல்லது அந்நியரிடத்தில் செலுத்த வேண்டியதாக இருந்தாலும் யாருக்கு செலுத்த வேண்டியதாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதற்குரிய அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். முதல் மாற்றம் என்னவென்று கேட்டா, இயேசுனுடைய வாழ்க்கையில இருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம், இயேசு யாரை சந்தித்தாரோ அவர்கள் வாழ்க்கை மாறினது. மாற்றம் சொல்லுகிறேன், இயேசுவை சந்தித்தால் தான் மாற்றம். முதல்ல பேதுருவை பார்க்கிறார், என் பின்னே வா என்று சொல்லுகிறார். வலையெல்லாம் போட்டுவிட்டு அப்படியே போய் விடுகிறார். பேதுருவுக்கு உங்களுக்கு தெரியும், அவன் செம்பட மனிதன். அவனுக்கு எந்த அளவுக்கு நாகரிகத்துல அந்த செம்பட நாகரிகம் தெரியும், தெரிந்ததை சொல்லுகிறேன். இந்த மற்ற நாகரிகங்கள் இவனுக்கு தெரியுமா? கடல்ல போய் பயணப்பட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து கடல் வணிகம் செய்கிறவர்கள், கடல் மார்க்கத்தில் போகிறவர்கள், அவருடைய துணிச்சல் வேறு, அவருடைய தைரியம் வேறு, அவர்களுடைய மனப்பான்மை வேற, அவர்கள் கொடுத்து உதவுகிறது வேற. ஏன்னா அவங்க எல்லாம் கடல்ல போய் பெரிய பெரிய மீன் எடுக்கிறாங்க. கொடுக்கணும்னு நினச்சா நம்ம ஒரு ஒரு துண்டு வார்த்து கொடுப்போம், மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மீன் வார்த்து கொடுப்போம். எவ்வளோ சின்னதாக இருக்கோ அது கொடுப்போம். இல்லை ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாக்கா நம்ம பெருசாக கொடுப்போம். அவங்கெல்லாம் அப்படி இல்லை, வாரி கொடுக்கிற ஜனங்க, வாரி இறைக்கிற ஜனங்க, ஒரு கூட வேணும்னாலும் எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொல்ற ஜனங்க. ஆலயம் தானே ஐயா, ஒரு கூட தானே எடுத்துன்னு போங்க, அதை பற்றி இல்லை, என்ன மீன் வேணா எடுத்துக்கொண்டு போங்க, நாங்கள் போகிறோங்க, எங்களுக்கு கடல் எங்களுக்கு கனி கொடுக்கும். அது வந்து அவங்க இன்னொரு கோயிலாக நினைப்பாங்க. நான் சொல்றது பொதுவான ஒரு தகவலை சொல்றேன், அதில் நம்ம குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி பார்க்கக்கூடாது. அப்போ அது தெய்வம் என்றால் ரட்சிக்க பள்ளியெல்லாம் கேட்கக்கூடாது, அவங்களுடைய மனப்பான்மை. ஆனால் திரும்பி வருகிறது நித்திய கண்ணம் பூர்ணாயுஷ், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நடக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு நாகரிகம் தெரியும், அதாவது கடல் வாழ் நாகரிகம். அந்த கடலுக்கு போய் வந்து இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வருகிறத போல அவங்க கடலுக்கு போய் ராத்தங்கி அங்கேயே இருந்து தங்கல் என்று சொல்லுவாங்க. அது ஒரு மாதம் கூட ஆகும். அது வரைக்கும் சாப்பாடெல்லாம் கடலில் தான் நடக்கும்.
ஏன்னா திரும்பி அவர்களை லட்சக்கணக்கான மகசூலோடு திரும்ப வருவாங்க. அதாவது அந்த மீனெல்லாம் விற்றா லட்சக்கணக்கில் வரும். ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போய் தங்கி இருந்து பிடித்து கொண்டு வருவாங்க. சில போய் பிடித்து கொண்டு உடனே வருவாங்க. நம்ம பார்க்கறதெல்லாம் அந்த தூண்டில் போகிறது தெரியும். ஒரே ஒரு தனியாள் மனிதன் செய்கிற காரியம் அது. ஒரு குடும்பத்துக்கு சும்மா அந்த வலையை வச்சு பிடிக்கிறது தெரியும். இந்த மழை தண்ணியிலெல்லாம் பிடிக்கிறது தெரியும். நான் சொல்றது தொழில் ரீதியாகவே சொல்லுகிறேன். அப்படியாக பேதுருக்கு இந்த ஞானம் அதிகம். எதுக்கு கொடுக்கறதும் சரி, அது போய் இறங்குறதும் சரி. தண்ணியில் போய் ஒரு மனுஷன் வியாபாரம் பண்ணுறான்னா நீரில் வியாபாரம் பண்ணுறது நெருப்பில் வியாபாரம் பண்ணுறது ஒன்று தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன், அதாவது அந்த நாகரிகம் தெரிந்த மனுஷன் இந்த நாகரிகம் தெரியல. ஆனால் இந்த மனுஷனை கொண்டு கர்த்தர் என்ன செய்கிறார் என்று கேட்டால் பெரிய காரியங்களை செய்கிறார். இனி வருகிற நாட்கள் உன் தொழிலின் மூலமாய் கர்த்தர் அவர் ராஜ்யத்தை கட்டப்போகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் என்ன அது பின்னணி முதல்ல வேற. அப்போ கூப்பிட்ட உடனே இவர் வந்து விடுகிறார். இது வந்த உடனே பார்த்தீங்கன்னா இயேசு ஊழியத்தில் இருக்கிறார். இப்பொழுது இயேசுக்கு ஒரு தேவை வருகிறது. இயேசுவுக்கு தான் அந்த தேவை. பேதுருவை கேட்கல வரி கட்டுறியா இல்லையான்னு. அவன் செமட மனிதன். ஒரு சிலருக்கு தான் வரி கேட்பாங்க, உங்களுக்கே தெரியும். வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வரி எல்லாம் வரும். ம மன்னிக்கும், வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வரி எல்லாம் வரும். வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அப்போ ஒருவேளை இந்த செம்படவங்களுக்கு வந்து அந்த அரசாங்கம் வந்து தள்ளுபடி கூட செஞ்சிருக்கலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, இப்போ இந்த மாதிரி தேசத்துக்காக இந்த மீன்கள் போகிறத அப்படி கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் போதகர் என்று சொல்லி வருகிற பொழுது இயேசுவை எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் பார்க்கிறாங்க நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்களும் நானும் நினைக்கிறதை போல அவர் தச்சனுடைய வீட்டில் பிறந்ததெல்லாம் முப்பது ஆண்டு வரைக்கும் தான். இந்த மூன்றரை ஆண்டுகளிலே இயேசுவினுடைய செய்கை, இயேசுனுடைய வாழ்க்கை, இயேசுனுடைய பொருளாதார தரம் எல்லாம் வித்தியாசமா இருக்கிறது. ஒரு மனிதனை நீங்கள் கூப்பிட்டு பொருளாதாரத்தை பார்த்துக்கொள் என்று சொல்லுகிற அளவுக்கு இயேசுவினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது. அவன் நல்லவனும் கெட்டவனும் அது ரெண்டாவது. நீங்க உங்க க பணம் எவ்வளோ இருந்தாலும் என்ன செய்யுங்க, இப்படி வச்சிருப்பீங்க, மேல் பாக்கெட்டில் வச்சிருப்பீங்க, பக்கத்து பாக்கெட்டில் வச்சிருப்பீங்க, மனைவிட்ட கொடுத்து வச்சிருப்பீங்க, இல்லை பேங்க்ல போட்டு வச்சிருப்பீங்க. ஒரு மனிதனை கூப்பிட்டு என் பொருளாதாரத்தை எல்லாம் நீ பார்த்துக்கொள். இது என்ன என்ன அடிப்படையில் வருகிறது, எந்த கேட்டகரியில் அவர் இருக்கிறார், எந்த தடவரிசையில் அவர் இருக்கிறார் பாருங்க. யோசித்து பாருங்க. தட்டுப்பாடு இருக்கிறது குடும்பங்கள் நிறைய நீங்க பார்த்துருக்கலாம். பொருளாளர் என்று ஒரு மனுஷனை எழுப்பி அவனிடத்துல சாவி கொடுத்து அவனிடத்துல மொத்த பணத்தையும் கொடுத்து, அவன் திருடன் என்று தெரியும், அது வேற விஷயம். மறுநாட்களே அவன் பெரிய துரோகியா மாறப்போகிறான். பணம் என் கையில் இல்லாத அளவிற்கு வேறொரு கரத்திலே கொடுப்பது இயேசுனுடைய தாழ்மை மட்டுமல்ல, இயேசுனுடைய நம்பிக்கை மட்டுமல்ல, இயேசுனுடைய வளமான வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கையை நான் சொல்லுகிறேன். இது ஐஸ்வர்யம் மட்டுமல்ல. இயேசு அற்புதம் செய்கிறதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. பொருளாதாரத்தை வேறொரு மனுஷன் கருத்தில் கொடுக்கிற அளவுக்கு வருகிற பொழுது ஒரு வருமான வரித்துறை வந்து கேட்கிறது என்று சொன்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறீங்க. அரசின் பார்வையில நீங்கள் மிக முக்கியமான பெரும் புள்ளியா இருக்கிறீங்க. என்னையா உங்க போதகர்லாம் வரி செலுத்துறது இல்லையாமே, செலுத்துவாரா செலுத்த மாட்டாரா? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ பரிசு இருக்கிறாங்க, எத்தனையோ சோசர் இருக்கிறாங்க, வேதபா இருக்காங்க, நியாயசாஸ்திரம் இருக்கிறாங்க. இயேசுவை மட்டும் வந்து கேட்கிறானே, அவன் படுபாவி நல்லா இருப்பானான்னு கேட்க முடியாது. அவன் அவன் தொழிலை செய்கிறான், அவனுடைய வேலையை செய்கிறான். அவ்வளோ ஸ்பாட்டட். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நோட்டிஃபைட். நீங்கள் ரொம்ப கண்காணிப்புக்குள்ள இருக்கிறீங்க. இப்போ பிரபல்யங்களாக இருக்கிறவங்களெல்லாம் கண்காணிக்கும் அரசாங்கம். அது அரசாங்கத்துக்கு ஒரு திகிலை உண்டாக்குன்ற அளவுக்கு இவர் பேசுகிற பேச்சு, அதாவது மிரட்டி இல்லை, இதே மாதிரி தான் ராஜ்ய ராஜ்யன்னு பேசுகிறப்போ அவனுங்க நினச்சிட்டானுங்க நம்ம சிங்காசனத்துக்காக தான் இவர் பேசுகிறாரு. அது அவ்வளோதான் புத்தி. நம்ம ராஜ்யம்னு பேசுகிறப்போ அரசியல்வாதி அவருக்கு பேசுகிறான்னு அவன் நினச்சிட்டான். ஆனால் இவர் சொல்றது பரலோக ராஜ்யத்தை குறித்து இவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இது ஒரு சின்ன சந்தேகம் வந்துட்டாலே அவங்க ஆரம்பிச்சிடுவாங்க, தன் படையை அடை அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அது போல அவங்க அனுப்பிச்சு வந்தாங்களோ இல்லை இவங்களே வந்தாங்களோ என்ன, இப்போ இயேசுவின் கரத்துல பணம் வேணும். பணம் எல்லாம் யூதாஸ் கொரியத்துக்கிட்ட இருக்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்க பணம் வேறு வழியில இருக்கலாம், வேறு விதத்தில் அது மறைவான இடத்துல இருக்கும், அதாவது மறைமுகமாக இருக்கும். உங்க பணம் தான் இப்போ நமக்கு தேவைக்கு இல்லை. உங்க பணம் தான் வரும், எப்போ வரும் தெரியாது. ஒரு விதமாக உங்களை ஜனங்க நம்புவாங்க, ஒரு விதமாக ஜனங்க நம்பவும் மாட்டாங்க. இப்போ பொருளாளர்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி கொடுக்கறது எல்லாரும் செய்யக்கூடிய காரியம். ஆனா இயேசுனுடைய ஞான வார்த்தை என்னவென்றால், ஒரு சீடனை அழைக்கிறார், நீ கடலுக்கு போ, தூண்டில் நீ வலைய போடு, நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து. தூண்டில் என்று சொல்லுகிற பொழுது தனிப்பட்ட வாழ்க்கை, வலை என்று சொன்னா பெருந்திரள் வரும். தூண்டில் போடு என்றால் என்ன? இப்போ தேவைப்படுற பணம் நமக்கு கட்டளையிடப்பட போகிறது. நீங்கள் இந்த மாலை காலை வேளையில் ஏதோ ஒரு நோக்கத்தோடு உள்ளே வந்திருக்கலாம். நோக்கத்தோடு இருந்தால் ஏதோ ஒரு தேவையோடு நீங்கள் வந்திருக்கலாம். தேவன் சொல்லுகிற காரியத்தை நான் சொல்லுகிறேன், உன் தேவைகள் சந்திக்கப்பட போகிறது. ஆனால் அது நிலத்தில் அல்ல, அது நீங்கள் நினைக்கிற மனதின் எண்ணத்தின்படி அல்ல. உங்களுடைய வழிகளில் உங்களுக்கு தெரிந்த ஜனங்கள் மூலமாகத்தான், உங்கள் மீது அன்பா இருக்கிற ஜனங்கள் மூலமாகத்தான் அவர்களுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. இது அன்பா இருக்கும். ஆனால் இப்பொழுது பிரச்சனை, எல்லா சீடர்களையும் விட்டுட்டார் ஆண்டவர். பேதுரு மட்டும் அழைக்கிறார். ஏன் ஏன் பேதுரு மட்டும் அழைக்கிறார்? யோசித்து பாருங்க. அந்த மனிதனை அழைக்கிறார். அந்த மனிதனிடத்தில் தான் அந்த வரி செலுத்துகிறவங்க, வரி கேட்கிறவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. வேற சீடர்கிட்ட கேட்கல. பேதுரு வந்து பேசுவதற்கு முன்னமே, ஐயா உங்களை பத்தி இப்படி கேட்கறாங்கன்னு சொல்லுவதற்கு முன்னமே ஆண்டவர் எடுத்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? வரி செலுத்துறோம் பேதுருவே, நம்ம ரெண்டு பேரும் கை கோர்த்து ஜெபிக்கலாம்னு சொல்லல. அதுதான் சொல்றது, ராஜ்யத்தினுடைய காரியங்கள் எல்லாம் செய்க, கிரிய கிரிய இல்லாத விசுவாசம் செத்தது. நல்லா வழி தெரிஞ்சிடுச்சு ஆண்டவருக்கு. நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு ஒரு ஒரு தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அந்த வாயை திறந்து பார்.
என்ன, உங்களுக்காக கட்டளையிடப்பட்டதை நீங்கள் அறிகிற அறிவை கொடுக்கிறது தான் பரலோகத்தின் ராஜ்யத்தினுடைய ஞானம். உங்களுக்கு எங்கு இருந்து எது வருகிறது என்று தெரிய வேண்டும். எனக்கு தெரியவில்லை, that's blinded. நமக்கு தெரியவில்லை, ஆண்டவரே எங்கிருந்து வருமோ தெரியவில்லை. நான் சொல்லுகிற மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம் இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் உங்களுக்கு தருகிறது. முதலிலே மாற்றம் என்னவென்றால், என் கண்களிலே ஒரு மாற்றம் வருகிறது. பதினோரு பேர் இருக்கிறாங்க, பன்னிரெண்டு பேர் இருக்கிறாங்க, மன்னிக்கவும். அதுல பொருளாளர்கிட்ட போய் நீ பணத்தை வாங்கி எங்க கட்டுன்னு சொல்லுகிறது உலக பிரகாரமா எல்லாரும் செய்யலாம். என்ன, சில பேர் பிக்சட்ல இருக்கும், அதை உடைக்க நினைப்பாங்க. சில பேர் நினைப்பாங்க என்னென்னமோ நினைப்பாங்க, தன்னிடத்தில் இருக்கிறதை எடுத்து கொடுக்க நினைப்பாங்க. ஆனா இப்போ ஒரு தேவை இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், நீங்க சம்பாதித்து அதை செய்ய போகிறீங்க. இது வரைக்கும் என்ன நடக்கும்? திடுக்கிடும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தொகை செலுத்தணும். உடனே நகை இருக்கான்னு பார்ப்போம், நகை எவ்வளோ வச்சா போகும் பார்ப்போம், வித்தா எவ்வளோ போகும்னு பார்ப்போம். இதெல்லாம் விசுவாசிகள் வாழ்க்கையில் நடக்கிற காரியம். என்ன யாராவது கொடுப்பாங்களான்னு பார்ப்போம். ஏற்கனவே கொடுத்து முடிச்ச கடன்காரனே தைரியமாக உரிமையோடு ஃபோன் அடிச்சு கேட்போம். அப்போ நான் ஒரு அஞ்சு வெள்ளி கொடுத்துருக்குறோம், இப்போ பதினஞ்சு வெள்ளி தேவைப்படுது. அவன் ஒரு ஒரு வாரம் ஆக்குவான். அதுக்குள்ளே எப்படியா ப்ரெஷர் கொடுத்து அவங்ககிட்ட பத்து வெள்ளியாவது மொதல் கொடுன்னு சொல்லி வாங்கிடுவோம். இது நடக்கிறது, நடந்தது. இனி சபை அந்த தீட்டிலிருந்து வெளியே வரப்போகிறது. இனி நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? திறமையுள்ள கரங்களில் உன்னை கர்த்தர் கொடுக்க போகிறார். திறமையுள்ளவருடைய கரங்கள் உங்களுக்கு அருளப்பட போகிறது. உங்கள் வார்த்தைகள் பெரிய பெரிய நன்மைகளை கொண்டு வரப்போகிறது. வாயின் வார்த்தைகள் உங்களுக்கு பொருளாதார இக்கட்டு வருகிற பொழுது நல்ல வார்த்தைகளை பேச தெரியணும். அது கட்டாயம் சந்திக்கப்படும். ஒரு பெரிய மொடை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில என்ன, மகனை பலி செலுத்தணும். பேச முடியுமா? கண்ணீரும் கா அதுதான் சொல்றது, உணர்ச்சி வசப்படாமல் போகணும் வாழ்க்கையில. அதுக்கு தான் அந்த சோதனை. உணர்ச்சி வசப்படுதல் எப்பொழுதுமே அது மிகப்பெரிய ஒரு சோகத்தை மட்டும் உண்டு பண்ணாது. நீங்க அழ பக்கத்துல இருக்கணும் அழ வச்சிரும். நீங்க சிரிச்சிங்கன்னா பக்கத்துல இருக்கணும் சிரிச்சிருவான். ஏதோ நகைச்சுவையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், அடுத்தவர்களையும் அது அப்படியே பரவும். அது உணர்ச்சி வசப்படுது. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உணர்ச்சி வசப்படுதல தான் கர்த்தர் அந்த சிலுவைக்கு போகிற பொழுதே கண்டிக்கிறார். பெண்களை பார்த்து, அழாத, உனக்காக அழு, உன் பிள்ளைங்களுக்கு அழு, எனக்காக அழாத. இது இதுல ரகசியம் இருக்கிறது. ஆபிரகாமை பார்த்தீங்கன்னாக்கா நானா தான் என்ன செஞ்சிருப்பேன்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல. இல்லை என் பிள்ளையா தான் கொஞ்சமாக ஸ்மெல் பண்ணிருக்கோம், ஏதோ பண்ண போகிறான் அப்பேன்னு, என்ன பண்ணணுன்னே தெரியாது. என்ன தள்ளி விட்டு போதா, கல் எடுத்து அடிக்குமா, இல்லை கொலை பண்ண போகிறோம் பாவின்னு சொல்லுமா, தெரியாது நமக்கு. ஆனால் அது தெரியாத காட்டுறதுக்கு என்னன்னாக்கா அந்த முக பாவனை இருக்கு பாருங்க, அது பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியும். அப்பா கோபமாக இருக்கிறாரு, அப்பா சோகமாக இருக்கிறாரு, அப்பா அன்பாக இருக்கிறாரு, அப்பா அடிக்க போறாரு, அப்பா திட்ட போறாரு, அப்பா ஜாலியாக இருக்கிறாரு, எதை கேட்கலாம்.
பிள்ளை பேசிக்கினே வருது, பேசுகிறப்போ பேச்சு கொடுத்துக்கிட்டே வராரு. கடைசியில் பிள்ளை கேட்குது, அந்த ஆட்டுக்குட்டி எங்கன்னா தேவன் பார்த்து கொள்வான். குறைகளெல்லாம் போய் பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க. கணவனை குறித்த குறை மனைவி போய் சொல்லுவான், மனைவி குறித்த குறை பிள்ளைகள் கிட்ட கணவன் பகிர்வான். இதெல்லாம் ராஜ்யத்துக்கு புறமான காரியம். கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில உணர்ச்சி வசப்படுதல் என்பது இருக்கக்கூடாது என்பதுதான் நான் சொல்ல வருகிற காரியம். அந்த மனுஷன் எவ்வளோ குலுங்கி இருக்கலாம், அழுதுருக்கலாம். நூறு வயதுல பெற்ற பிள்ளை நூற்றி பதினாறு வயதுல நான் இழக்க போகிறேன், இதுக்கு பிள்ளை கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆண்டவரே, எவ்வளோ நம்ம ஊர் ஜபங்கள் எவ்வளோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஊர் ஜபம்னா என்ன? வட்டாரத்தில் நடக்கிறது இல்லையா? இது கொடாமலே இருந்திருக்கலாமே ஐயா, இதுக்கு எதுக்கு கொடுக்கணும், என்ன எடுத்துக்கொள்ளும், நான் இருக்கிறத காட்டில் செத்தா நலமா இருக்கும், எப்படி நீராக எடுத்துருவாங்க, வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கொன்றோம். பின்ன அந்த மாதிரி எப்படி பண்ணிச்சு அது ஒரு குழந்தைக்காக? இஸ்மேல் பூமியில வர அளவுக்கெல்லாம் அது ஐடியா போட்டு அந்த ஆகாரை கொண்டு வந்து கொடுத்து, இதை ஒரு பிள்ளைய முதல்ல பெற்றிருந்தானா ஒரு குடும்பமே உருவாயிருக்காது ஆபிரகாமுக்கு. எவ்வளோ குழப்பம் இன்று வரை நாட்டில். அது முள்ளால பிறந்துச்சு அது. இப்போ அந்த குழந்தைங்க இந்த ஸ்டோரியெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் வீண் வார்த்தைகளை பரிசேயர் போல் அலப்பாதிருங்க, உங்க வார்த்தைகள் ரத்தனம் சுருக்கமா இருக்கடவது, சொல்றதை மட்டும் செய். செய்ய முடியுமா? கண்ணீரும் கமலையுமா செய்யற ஆண்டவரேனா நம்ம தோத்துட்டோம். பகுதி சொல்றேன் நான் உங்களுக்கு. இல்லை, திடப்படுத்திக்கிட்டான், தன்னுடைய இருதயத்தை திடப்படுத்திக்கிட்டான். இங்கே ட்ரெஸ்ஸு, நகை, பணம், ஆடம்பரம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அதாவது என்னன்னா, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம திசை திருப்பப்படுகிறோம்னு சொல்ல வரேன் நான். இப்போ உணர்ச்சிவசப்படுகிறதுனால வருகிற பிரச்சனைகள் எல்லாம் சாராளம்மையார் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, சகரியா ஒரு எடுத்துக்காட்டு. எப்படி அறிவேன்? எல்லாம் அறியறதுக்கு தேவதூதன் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பண பிரச்சனை இருக்கிறது, நகை இருக்கிறது, ரொம்ப ஜெபம் பண்ண மாட்டான் நம்ம ஆளு, சுத்தமா ஆளும் இல்லை கொடுக்க, அதுக்குரிய சந்தர்ப்பமும் கிடையாது. அப்பதான் உண்மையான ஜெபம் தெரியும், அந்த பவர் ஆஃப் பிரேயர். ஏன் உங்களுக்கு இப்போ கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது ஐயா, கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆ இப்போ ஜெபம் நல்லா பண்ணுவோம், யாருக்குமே தெரியும் தெரியாது நம்மளுக்கு, நம்மள நம்பி யாரும் கொடுக்கவும் மாட்டான், கையில நகையும் இல்லை. இப்போ தேவைகள் சந்திக்கப்படணும். இப்போ அழுதோன்னா அந்த அஞ்சு நிமிஷமும் போயிடும் வேஸ்டா. அழுதுனா யார் தரப்போறா? யாரும் இல்லை. ஆண்டவரே தாரும் தாரும் தாரும். கர்த்தர் அப்போ என்ன செய்கிறார்? தேவதூதனை அனுப்பி அப்படியே வந்து கையில கொடுக்கறது இல்லை. அதுதான் மேட்டர். நீங்க எல்லாரையும் மதிக்க கற்றுக்கொள்ளணும். இயேசுக்கு ரொம்ப டென்ஷன் கொடுத்ததே பேதுரு தான். ரொம்ப போராட்டம் பண்ணது, ரொம்ப கடிந்து இயேசுவே கடிந்து கொண்ட மனுஷன் இவன். அவ்வளோ உரிமை எடுத்து அன்பா பழகின மனுஷன், ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நார்மல் மேன், அபிஷேகம் இல்லாத காலம் அது. உமக்கு இது நேரிடுவதில்லைன்னு சொல்லி கடிந்து கொண்ட மனுஷன் பேதுரு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே.